வணக்கம், இது மறுபக்கம். இன்றைய விருந்தினர் பத்திரிகையாளர் இந்திரகுமார் அவர்கள். வணக்கம் இந்திரா.
வணக்கம் சார்.
பட்ஜெட்டை பத்தி தொடர்ந்து 3 நாட்களாக எல்லா ஊடகங்களும் பேசிட்டு இருக்கு. நாம பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா பட்ஜெட்டை தாண்டி வேறு ஒரு திசையில எல்லாருடைய கவனத்தையும் கொண்டு போற மாதிரியும் டெவலப்மெண்ட்ஸ் தெரியுது. பட்ஜெட்டை பத்தி பேச வந்த தலைவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுகல இந்த ஒருங்கிணைப்புகள் எல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. TTVDhinakaran அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
ஒரு 3 செக்மெண்டா பிரிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார். ஒன்னு கட்சியின் தலைவர்கள், ரெண்டாவது கட்சியுடைய கட்டமைப்பு, மூணாவது இதனை ஆதரிக்கக்கூடிய தொண்டர்கள்னு 3 செட்டா இதை பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன் சார். ஒரு பக்கம் கட்சியினுடைய தலைமை அப்படின்னு பார்க்கும் பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு சசிகலா, அதற்கு பிறகு TTVDhinakaran, அதற்கு பிறகு வந்து ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி என்கின்ற மாற்றங்கள், குழப்பங்கள், இது எல்லாமே வந்து போய்கொண்டிருந்தது. அதனை ஒட்டி பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. யார் யார் பக்கம் இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் விவாதிக்கப்பட்டது. But end of the day AIADMK அப்படின்ற அந்த கட்டமைப்பை யார் தலைமையில கேப்டிவேட் பண்ணி கேப்சர் பண்றாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான். அந்த பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி அவர் பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு உறுதுணையாக அன்றைக்கு பாஜகவினுடைய தலைமை இருந்தது அப்படின்றதுல யாருமே மாற முடியாது. அந்த அதிகாரத்தில் அவர் தொடர்ந்து இருத்தல், அதோடு சேர்த்து கட்சியையும் தக்க வைத்துக் கொள்ளுதல் அப்படின்ற அந்த இரண்டுக்கும் பாஜக ஒரு எனேபிளரா இருந்தாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதை தொடர்ந்து வந்து TTVDhinakaran, Sasikala என்பவர்கள் வந்து ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். பின்பு கொஞ்ச காலம் தள்ளி ஓ பன்னீர்செல்வமும் வந்து விலக்கி வைக்கப்படுகிறார். இப்போ வெளியே போன இவர்கள் வந்து அதிமுகவை நாங்கள் தான் ஒருங்கிணைக்க போகிறோம், மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க போகிறோம்னு கிட்டத்தட்ட 4 ஃபேக்ஷன் இருக்கு. ஒரு பக்கம் OPS தலைமையிலான அணி, அதுக்கப்புறம் JCD Prabhakar தலைமையிலான குரூப், அதுக்கப்புறம் TTVDhinakaran, அதுக்கப்புறம் சசிகலா, இவங்களுக்கு மத்தியில வந்து கட்சி ஒன்றை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திவாகரன் அப்படின்னு பல ஃபேக்ஷன்ஸா ஸ்பிளிட் அப் ஆயிருக்கிறாங்க. இந்த தலைவர்களுக்குள்ள பேட்சப் அப்படின்றதுல வந்து இப்போதைக்கு எந்த வாய்ப்பும் இருப்பது போல இல்லை. காரணம், இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேட்சப் அப்படின்றது வந்து கட்சியை நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கணும், கட்சியை ஆளுங்கட்சியா மாத்தணும், BJP எதிர்ப்பு அல்லது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாய சிக்கல்களை வந்து அட்ரஸ் பண்ணி நம்ம கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து எடுத்துட்டு போகணுன்ற நோக்கங்கள் எதுவும் இல்லை. இவங்களுடைய பிரச்சனை வந்து பவர் டீலிங் தான். யார் வந்து அந்த முதலமைச்சர் நாட்களில் உட்கார போறாங்க, யார் வந்து பொதுச் செயலாளர் நாற்காலியில உட்கார போறாங்கன்ற அந்த பவர் டீலிங் தான் இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தனக்கு கீழே வந்து முக்கியமான சில சகாக்களை ஒருங்கிணைத்து வைத்திருப்பதன் மூலமாக அந்த சேரை வந்து தன்வசம் காப்பாற்றி கொண்டார். இப்ப இதை வந்து யாரு அனுமதிக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு அனுமதிக்கிறது. மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், இதுல மிக பெரும்பான்மையானவர்கள், அறுதி பெரும்பான்மைக்கு மேல கிட்டத்தட்ட 98% வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரிப்பவரா இருக்கிறாங்க. அது முதல்ல என்ன சொல்லப்பட்டதுன்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கிறாரு, அது வரைக்கும் இந்த ஆதரவு தொடரும், அதுக்கப்புறம் விழுந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் ஆனதற்கு பிறகும் கூட அந்த ஆதரவு வட்டத்தை அப்படியே மெயின்டைன் பண்றதை பார்க்க முடியுது. அதே போல ஓ பன்னீர்செல்வம் வெளியே போகும் போதும் கட்சியில கட்டமைப்பு ரீதியா அவர் எந்த சிதைவையும் ஏற்படுத்துற மாதிரி தெரியல. அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சிலரை கட்சிக்குள்ள இணைத்துக் கொண்டாரே தவிர வேறு எந்த விதமான செல்வாக்குள்ள நபர்களையும் கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட முடியல. இந்த கட்டமைப்பு அப்படின்றதையும் எடப்பாடி பழனிசாமியால மெயின்டைன் பண்ணிட முடியுது. மூணாவது, தொண்டர்கள் அப்படின்ற இடத்துல இருந்து பார்க்கும்போதுதான் இன்றைக்கு நேற்று TTVDhinakaran அவர்கள் பேசியது முக்கியத்துவம் பெறுகிறது. எடப்பாடி என்னும் சுயநலவாதி இருக்கின்ற வரையில் கட்சி ஒன்றிணைவது அப்படின்றது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடி சுயநலவாதி, அதனால வந்து கட்சி ஒன்றிணைவது சாத்தியம் இல்லை அப்படின்ற அந்த கூற்றை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. தொண்டர்கள் யார் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் வந்து ஒரு தலைமையை முடிவு செய்ய முடியும். திமுக கடந்த காலங்கள்ல ஸ்பிளிட் ஆயிருக்கு, ADMK வா ஸ்பிளிட் ஆச்சு. ADMK வா ஸ்பிளிட் ஆன போது எம்ஜிஆருக்கு வந்து கட்டமைப்பு ரீதியா அவருக்கு பெரிய ஒரு திமுக சிதைவை ஏற்படுத்தலனாலும் களத்துல தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அதுல வந்து அவர் வந்து தன்னை வந்து பொசிஷன் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வைகோ அவர்கள் பிரிந்து போனார். கட்டமைப்பு ரீதியாக ஒரு பெரிய சிதைவை ஏற்படுத்தி போனார். அது திமுக பலவீனப்படுத்தும் எதிர்பார்க்கப்பட்டது. அப்போதெல்லாம் பெரிய ஒரு அனுமானமே இருந்தது. ஆனா அப்படியான எந்த சாத்தியமும் நடைபெறாமலே போய்விட்டது. கடைசியில திமுக என்பது திமுக தான், அது கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுகவாகவே தொடரும் அப்படின்றதே எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுல வந்து சரியாதான் செயல்பட்டு இருக்கிறாரு கட்சிக்குள்ள அப்படின்றத பார்க்க முடியுது. இவங்க உள்ள வர்றது அப்படின்றத வந்து தொண்டர்கள் அப்படி எதிர்பார்க்கிறதா இவங்க நினைக்கிறாங்க அல்லது நம்மள்ட்ட சொல்றாங்க. ஆனா அப்படி உண்மையிலேயே தொண்டர்கள் அப்படியான எதிர்பார்ப்பை கொண்டவர்களாக இருந்தால் அதை வந்து நம்ம டெஸ்ட் பண்றதுக்கு வந்து இவங்க கிட்ட பொதுக்குழுவோ செயற்குழுவோ கிடையாது. மாறாக எலெக்ஷன் மட்டும்தான் ஒரே வாய்ப்பா இருக்கு. அந்த எலெக்ஷன்லயும் இவங்களுக்கு எந்த விதமான ஒரு பெரிய பேக்கிங்கையும் மக்கள் மத்தியில இருந்து பார்க்க முடியலங்கும் பொழுது இவங்க கேட்கிற ஒன்றிணைவுன்றது எனக்கு அதிமுகவை கேப்சர் பண்ணணும்னு நோக்கம் இருக்கு, அப்பதான் என்னால பவர் டீலிங் பண்ண முடியும், நான் வந்து இப்ப அதிமுகவை வந்து வழி நடத்தணும் அப்படின்ற எண்ணத்துலதான் இருக்கிறாங்களே தவிர தொண்டர்கள் விரும்பும் தலைமை அப்படின்னு இவங்க சொல்றதெல்லாம் வாய்ஜாலத்திற்காகத்தான் அப்படின்னு பாக்குறேன்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியால முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் நடத்த முடியும், அதுக்கு மேல நடத்த முடியாதுன்னு முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராக வந்ததுக்கு அப்புறம் அவங்களால அப்பவும் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொன்னீங்களே, எடப்பாடியே தான் தொடர்கிறார், கட்சி வந்து அவருடைய தான் நிக்குது அப்படின்னு சொன்னீங்கல்ல. அது இப்போ மக்களவை தேர்தலில் தோல்விக்கு பிறகு 9 தொகுதிகளில் மூன்றாவது இடம் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கு அப்புறம், டெபாசிட் இழப்பு, மூன்றாவது இடம் போன்ற பிரச்சனைகள்லாம் வந்ததற்கு பிறகு அதே மாதிரி கட்சி இன்னும் எடப்பாடி கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கா, இல்ல ஒரு மாதிரி தளர்ந்து போயிருக்குதா, எப்படி பாக்குறீங்க?
கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டத்துல ஒரு சலசலப்பு இருக்கிறத பார்க்க முடியுது சார். செல்லூர் ராஜு அந்த கூட்டம், ஆய்வு கூட்டம் நடந்து முடிஞ்சு வெளியே வந்த உடனே பேசின எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான பதில தான் அவர் சொல்றாரு. பெரிய கொஸ்டின்ஸ் ரேஸ் பண்றாரு. நீங்க 800 கோடிக்கு நலத்திட்டம் கொடுத்துருக்கலாங்க, என்னங்க பண்றது, நம்ம என்ன புரட்சி தலைவரா புரட்சி தலைவியா, காமராஜர் ஒரு காமராசரா, நம்மளுக்கு கேட்ட உடனே ஓட்டா போட்டுறாங்க, Modi யா ராகுலான்னு பார்த்து போட்டாங்க, இதுல நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிமுகவினுடைய சாமானிய தொண்டனுடைய ஒரு புலம்பலாக அவர் வந்து ஒன்றை வெளிப்படுத்தினார். அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வெளிப்படுத்தினார். இந்த சலம்பல் இருக்கத்தான் செய்யுது. இன்னொரு பக்கம் சசிகலா, டிடிவி உள்ளிட்டவர்களை உள்ள சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் உள்ளுக்குள்ள வேலை பாக்குறாங்க, அதுவும் இருக்கதான் செய்யுது. ஆனா எடப்பாடி தரப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த ஆய்வு கூட்டத்துல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கட்சியை ஒண்ணு சேர்க்கிறேன்ற பேர்லயோ டிடிவி சசிகலா OPS பேர் எடுத்தோ யாரும் பேசக்கூடாது. ஏன் தோத்து போனோம், வேற காரணங்கள் இருந்தா சொல்லுங்க, சேர்ந்தா ஜெயிப்போம், சேராட்டி தோப்போம், அதெல்லாம் நான் கேட்கல, இந்த தேர்தலில் ஏன் தோத்தோம் காரணங்களை மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிதான் அவர் அந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிறாரு. ஒருவேளை அதிமுகவுல அவரை வந்து ஓவர் பவர் பண்ணி அவரை ஓவர் த்ரோ பண்ற அளவுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா வந்து அது நேரம் வெளிப்படையா கண்கூடா நடந்திருக்கும். நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு இல்ல சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்திருக்கும். அப்ப தன்னை ஓவர் பவர் பண்ணிக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள ஆள் இல்ல, அல்லது வந்து யாரும் இவரை ஓவர் பவர் பண்ணிட விரும்பல. ஏன்னா இந்த கட்டமைப்புக்கு வந்து ஒரு போக்கிடம் வேணும் சார். இந்த கட்டமைப்பு வந்து 1972 உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புக்கு எந்த போக்கிடமும் கிடையாது. இவங்களுக்கு இது ஒன்றுதான் சரணாகதி, அதனால இவங்க அமைதியா இருக்கிறாங்கன்னு கூட எடுத்துக்கலாம். தொண்டர்கள் மட்டத்துலதான் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை பார்க்க முடியுது சார். அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கோன்னு தோணுது.
6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடியை சந்திச்சு பேசினாங்க. அது அப்போது வந்து வெளியில் சென்றிருப்பவர்களை அல்லது வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும்ங்கிற கோரிக்கையை முன்வைத்தும் பேசினார்கள் அப்படின்னு ஒரு செய்தி கசிய விடப்பட்டது இல்லை. யாரும் அதை வந்து அக்னாலேஜ் பண்ணல, வேற மாதிரி தான் சொல்றாங்க.
ஆமாங்க சார்.
ஆனா இப்படி ஒரு செய்தி கசிய விடப்பட்டது இல்லை, அது வந்து உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லையா?
இல்ல, உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கு சார். அவங்கள சேர்த்துக்கணும்னு முன்னாள் அமைச்சர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமியினுடைய பதிலாக அப்போதே வெளியே வந்தது என்ன அப்படின்னா, இல்ல வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி உறுதியாக மறுத்ததாகத்தான் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. ஒருவேளை அவங்க எல்லாரும் டிடிவி சசிகலாவினுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் அங்க போயிருக்கிறாங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு நம்பிக்கை வெளிப்பட்டிருந்தால் அது டிடிவியினுடைய வார்த்தைகள் நேற்று வந்திருக்கணும். அப்படியான எந்த சமிக்கையுமே இல்லாத பொழுது அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் சார். ரெண்டாவது, தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய குழப்பம் வந்து இப்ப ஒரு முக்கியமான குழப்பமா பார்க்க முடியுது. அதிமுகன்றது இதுதான்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இப்ப என்ன குழப்பம்னா, இப்படி ஒரு பக்கம் நலத்திட்டங்கள் அல்லது இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கை அப்படின்றது வருது, இவங்க இந்த பக்கம் போறதா அல்லது வந்து நம்மளுக்கு இதுல ஒத்து வராது அல்லது BJP தான் சரியா இருக்குமா அப்படின்னு அந்த குழப்பம் தான் வந்திருக்கே தவிர டிடிவியா OPS தினகரனா அல்லது வந்து சசிகலாவான்ற குழப்பத்துக்குள்ள அவங்க போன மாதிரி தெரியல சார்.
இல்ல, அந்த தொண்டர்கள் வந்து தொடர்ந்து 3 தேர்தல்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அதாவது மக்களவை தேர்தல் 2019, சட்டப்பேரவை தேர்தல் 2021, மக்களவை தேர்தல் 2024, 3 தேர்தல்கள்லையும் Modi அங்க பிரதமர் ஆகிறாரு.
ஆமா,
சாரி, ரெண்டு மக்களவை தேர்தல்லையும் Modi அங்க பிரதமர் ஆகிறாரு. ஆனா Tamilnadu க்குள்ளதானே அதிமுக அரசியல் செய்ய வேண்டியது இருக்கு. Tamilnadu க்குள்ள முழுக்க முழுக்க Modi க்கு எதிரான வேவ் தானே அடிக்குது. 40 தொகுதிகளும் திமுக தானே எடுக்குது. அப்போ AIADMK தொண்டர்கள் ஒரு சிறு சலசலப்புக்கு ஆளாகி இருந்தாலும் கூட அதுல தெளிவு பெற்றிருக்க மாட்டாங்களா?
இல்ல அதுல சார் இல்ல அதுல மக்களை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதுல ஒரு தெளிவு வந்திருக்கோன்னு தோணுது சார். இந்த தேர்தல்ல நம்மளுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட் தப்பா போயிருச்சு அப்படின்றத வந்து அவருக்கு புரிய தொடங்கி இருக்கோன்னு தோணுது. அவருடைய பட்ஜெட் குறித்தான அறிக்கையை பார்க்க முடிந்தது சார். ரொம்ப தெளிவாக அந்த அறிக்கை எழுதப்பட்டிருக்கிறது. TTVDhinakaran பேசும் பொழுது அந்த அறிக்கையை பற்றி, பட்ஜெட்டை பத்தி அவர் பேசும்போது ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் எல்லோரும் மகிழ்கின்ற ஒரு பட்ஜெட்டா வந்திருக்கு. Tamilnadu புறக்கணிப்புன்னு சொல்றீங்க, அதெல்லாம் அப்படிலாம் பார்க்க கூடாது, எல்லா மாவட்டத்து பேரையுமா சொல்ல முடியும், அதனால அப்படிலாம் பார்க்காதீங்க, India வுக்கான பட்ஜெட்டா இது நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி இவர் என்னெல்லாம் சொன்னாரோ அது எல்லாத்தையுமே கொஸ்டின் பண்றாரு சார். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் பத்தி பேசுறாரு, GST வரி விதிப்பு முறை பற்றி பேசுறாரு, நேரடி வரி விதிப்புல இருக்கக்கூடிய கோளாறுகளை பற்றி பேசுறாரு, விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த எந்த விதமான நன்மை இல்லைன்றதை பேசுறாரு, சிறு குறு தொழில்களுக்கு கடன் வழங்குவதில் இருக்கக்கூடிய செயல்முறை ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு ஆண்டர்பிரனர் வந்து எனக்கு வந்து சிபில் ஸ்கோர் இல்லைன்னு சொல்லி கடன் கொடுக்க மாட்டாங்க மேடம்னு அவர் சொன்ன பிரச்சனையை மையப்படுத்தி அந்த கருத்தை சொல்றாரு. இப்படி அவருக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, அவருக்கும் பாஜகவுக்கும் இருந்த கடந்த கால பந்தம், அதனுடைய தொங்கு சதைகள் அப்படின்றதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்க்க முடியுது. இப்ப இது ரெண்டு குரூப் சார். பாஜகவை வந்து சாஃப்டா அணுகிறது அல்லது வந்து விலகி இருந்து பாஜகவோட இணக்கத்தை காட்டுவது அப்படின்றது எடப்பாடி தரப்பாவும், நேரடியா பாஜகவே இருப்போமே என்ன அப்ப பிரச்சனை அப்படின்னு டிடிவி, சசிகலா, OPS தரப்பு அவங்க இயங்குறதாவும், BJP ஆதரவுல எந்த எல்லையில நம்ம நின்னுக்கிறதுன்றதுலதான் இந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்கும்னு தோணுது.
அப்போ அதிமுகவுக்குள்ள எங்களை கவர்ந்த இளம் தலைவர் ராகுல் அப்படின்னு அணியே இல்லையா?
இருக்கிறாங்க சார். அவங்களுடைய தரப்புல வந்து இந்த தடவையே வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது சார்.
இதுல இந்த தேர்தலில் வந்து காங்கிரஸை வந்து கூட்டணியில் சேர்த்துக் கொள்வது அப்படின்றதை பற்றி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தத்தான் பட்டது. ஆனா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற இணக்கம் அப்படின்றது இதையெல்லாம் தாண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதாவது எப்படின்னா, நான் வெளியே நின்றுக்கிறேன், ஆனா வந்து உன்னை டைரக்டா அட்டாக் பண்ண மாட்டேன். ஏன்னா Modi அவர்கள் மீதான விமர்சனத்தை பற்றியோ RSS பற்றிய விமர்சனங்கள் பற்றியோ அதிமுக தரப்பு எந்த விதமான கடுமையான விமர்சனங்களையும் இப்போ வரைக்கும் பதிவு செய்யறது இல்லை. கூட்டணி பற்றி பேசும்போதும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, மதசார்பற்ற ஒரு கூட்டணியை அமைப்போம் அப்படின்னு சொல்றாரே தவிர இந்த கூட்டணியில் BJP க்கு இடம் கிடையாது அப்படின்றத வந்து அவர் உறுதியாக தெரிவிக்க மறுக்கிறார். அவருக்கு ஒரு சிலர் நம்பிக்கை கொடுத்திருந்தார்கள் கடந்த காலத்துல, நீங்க BJP ல இருந்து வெளியே வந்தாலும் விசிகா காங்கிரஸ் இந்த பக்கம் வருவாங்க, உங்களுக்கு கூட நிப்பாங்க, நம்ம ஓரளவுக்கு ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தார்கள். அது ஒரு கணக்கு. இன்னொரு பக்கம் வந்து BJP க்கு வெளியில் இருக்கும் பொழுதுதான் அதிமுகன்ற இந்த பார்ட்டியை குறைந்தபட்சம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். கூடயே இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமா தின்றுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா திங்கிறது அப்படின்னா குறைந்தபட்சம் வெளியே இருந்தாதான் அது நடக்கும் அப்படின்ற இடத்துல இருந்துதான் ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில தான் அந்த முடிவுகள் எல்லாமே எடுக்கப்பட்டதை புரிந்து கொள்ள வேண்டியது.
டிடிவி வந்து நேற்று தெளிவாக சொல்றாரு, அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சியை அழிக்க நினைக்கவில்லை அப்படின்னு சொல்றாரு.
அவங்க வந்து ஆக நினைக்கிறார்கள், பாஜக வந்து அதிமுகவாக ஆக நினைக்கிறார்கள், அழிக்க நினைக்கவில்லை. அவர் ஆக நினைக்கிறாங்கன்றதை வெளிப்படையா சொல்ல மறுக்கிறாரு. ஏன்னா அப்படி ஆனவர்கள் தான் TTVDhinakaran, Sasikala உள்ளிட்டவர்கள் எல்லாருமே. OPS வந்து வெங்கையா நாயுடு அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார். அது அவருடைய தனிப்பட்ட விஷயமாக இருந்தா பரவாயில்ல, ஆனா ஒரு முன்னாள் முதலமைச்சரா தன்னை வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக கருதி கொள்ளுகின்ற ஒரு நபர் செய்யக்கூடிய காரியமாக அது இல்லை. அதை வந்து அவர் எலெக்ஷன்ல அவர் அதை பேஸ் பண்ணாரு, அந்த அந்த அதற்கான இழப்பை அவர் சந்திச்சாரு. ஒரு சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறதுன்றது முதற்கொண்டு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை அவர் சந்தித்தார். அவருடைய அரசியல் எதிர்காலம்ன்றதே வந்து ஒரு பெரிய கேள்விக்கு உள்ளாக மாறி இருக்கிறது. இந்த நேரடியா காலில் விழுவது அல்லது மறைமுகமாக சில ஆதரவுகளையோ அல்லது நேரடியாக எதிர்க்காமல் சில ஆதாரங்களையோ பெற்றுக்கொள்வது அப்படின்ற இடத்துலதான் வேறுபாடு வருது.
இல்ல, ஒருங்கிணைப்புன்னு சொல்றாங்களே, ஒருங்கிணைப்புன்னா ஃபேக்ஷன்ஸ் வெளியில இருக்கா? ஒரு தொகுதியில தனிப்பட்ட செல்வாக்குல ஒருவர் வெற்றி பெறுவது அல்லது வெற்றி அதிகமாக வாக்குகள் வாங்குவதுங்கிறது வேற. இப்ப OPS ஒரு பேரலா ஒரு அமைப்பு இருக்கா? OPS கூட அல்லது சசிகலா கூட? அண்ணா அமமுக வச்சிருக்காரு டிடிவி, அது ஒன்றுதான் அமைப்பு. அது வந்து கூட்டணியில சேர்ந்து இணக்கமாக செயல்பட முடியுமான்னு அவர் வந்து அதிமுகவோட பேசுவதை புரிந்து கொள்ள முடியும். அது அல்லாமல் ஒருங்கிணைப்பு அப்படின்னு பேசுறாங்கல்ல, அந்த ஒருங்கிணைப்புங்கிறது தனிநபர்களாகத்தானே இருக்கிறாங்க, அல்லது ஒரு அமைப்புகளாக ஒருங்கிணைப்புன்னு சொல்ல முடியுமா? அந்த அமைப்பை கொண்டு வந்து கட்சியோட சேர்த்துறேன் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு எதாவது வழி இருக்கா? அப்படி எதுவுமே தெரியலையே.
இல்ல சார், அவங்க அதிமுகல இருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு OPS வந்து அமைப்பை கட்டுவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குனாரு, சில நிர்வாகிகளை நியமிச்சாரு, எல்லாத்தையும் காட்டினாரு. ஆனா அவரால் வந்து அதை கட்ட முடியல சார். ரொம்ப பிராக்டிக்கலா பேசணும் அப்படின்னா OPS அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட கேரக்டர் வந்து அதற்கு இடம் கொடுக்காததா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இந்த கம்பாரிசன் பத்தி கட்சிக்குள்ள பேசும் பொழுதும் சரி, ஆதரவாளர்கள்ட்ட பேசும்போதும் சரி, அவங்களுடைய அனுமானம்ன்றது ஒண்ணுதான். எடப்பாடி நிறைய சம்பாதிப்பாரு, சம்பாதிக்க அலோவ் பண்ணுவாரு, செலவு பண்ணுவாரு. ஓ பன்னீர்செல்வம் நிறைய சம்பாதிச்சிருக்கிறாரு, ஆனா அவர் என்னைக்கு செலவு பண்ண மாட்டாரு அப்படின்னு. இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக சம்பாதிக்கிறதுன்றதையெல்லாம் தாண்டி சட்டத்துக்கு உட்பட்டு சம்பாதித்தாலும் கூட அதிலிருந்து ஒரு காக்காசு கூட ஈய மாட்டாருன்ற ஒரு பிம்பம் தான் OPSக்கு இருக்கிறதே தவிர, அதை வைத்துக் கொண்டு அவரால் வந்து ஒரு கட்சியை நிச்சயமாக உருவாக்குவதற்கு அல்லது வந்து அவர் வந்து இங்க எதிர்பார்த்து ரொம்ப பேசிக்கா எனக்கு பின்னாடி ஒரு சாதி இருக்கு, அந்த சாதியை பலத்தை முன் வச்சு தன்னை பொசிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு. ஆனா அதற்கும் அவர் நேர்மையாக இல்லைன்றதுதான் களத்துல பாக்குறோம் சார்.
இதுல அந்த எடப்பாடியா பழனிசாமியா அப்படின்னு பார்க்க வரும்போது ஒப்பீட்டளவுல தான் பாக்குறாங்க தொண்டர்கள்னு வச்சுக்கலாம். அப்படி ஒப்பீட்டளவுல பார்க்கும்போது நேரடியாக Modi ஆதரவோடு செயல்படுகின்ற OPSக்கு அவர்கள் ஆதரவு கொடுப்பாங்களா? அதாவது தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு அந்த சார்பு வந்தாலுமே கூட Tamilnadu க்குள்ள Modi அன்பாப்புலராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரை ஆதரிக்கிற ஃபேக்ஷனோட போய் நம்ம நிற்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு தானே அதிகமா தெரியுது. அதனால தொண்டர்கள் வந்து OPS பக்கம் நகர மாட்டாங்க அப்படின்றது தானே தெரியுது.
எஸ் சார், அதுதான் உண்மைதான் சார். அது வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து Modi யின் காலில் விழும் பொழுதே அவருடைய சமுதாய செல்வாக்கு அப்படின்றது அடிபட்டுருது. ஊருக்குள்ள வந்து அல்லது வந்து களத்துல வந்து அவருடைய சமுதாயத்தினருடைய கருதுகோள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுல இருந்து பார்க்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் காலில் விழுந்து தாஜா செய்வது அப்படின்றதெல்லாம் வந்து அந்த சமுதாயம் எந்த காலத்திலையுமே ரசித்தது கிடையாது. அவர் காலில் விழும் அளவிற்கு யாராவது ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவர் காலிலே வந்து விழுகிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்களே தவிர நம்மால் இன்னொருத்தர் காலில் விழுகிறாரு அப்படின்றத வந்து அவங்க ரசிக்கிறவங்களா இல்ல. கடந்த காலத்துல ஜெயலலிதா காலில் விழுந்தது அப்படின்றது வேற, Modi காலில் விழுவது அப்படின்றது வேற. ரெண்டையும் அவங்க ஒரே தட்டுல பார்க்கல, ரெண்டுக்கும் இடையில அவங்க ஒரு வித்தியாசத்தை பாக்குறாங்க.
அந்த சமூகத்தினுடைய ஐக்கானாக ஜெயலலிதாவை தான் அவங்க பார்த்தாங்க.
எஸ், அப்கோர்ஸ் ஜெயலலிதாவை பார்த்தாங்க, கமலஹாசனை கூட பார்த்தார்கள் பல நேரங்கள்ல, அஜித் குமாரே அப்படியான கண்ணோட்டத்தில் பார்த்தார்கள். இப்படி பல பேர் இருக்கிறாங்க.
இல்ல, இந்த OPS சார்ந்த மனிதர்களே கூட அவர்களுடைய ஐக்கானாகத்தான் ஜெயலலிதாவை பார்த்தாங்க.
உண்மை சார்.
ஜெயலலிதாவை வேற்று சாதியை சார்ந்தவராக பார்க்கலன்னு சொல்றேன். ஏன்னா சசிகலா அவருடைய உயிர் தோழியாக கூட இருக்கும்போது சசிகலாவையும் ஜெயலலிதாவையும் அவர்கள் பிரித்து பார்க்கவில்லை.
Yes sir.
அதனால ஜெயலலிதா காலில் விழுறது அவங்களுக்கு பெருசா தெரியல. ஆனா வெங்கையா நாயுடு கால்லையோ அமித்ஷா கால்லையோ Modi கால்லையோ விழுந்தா அவர்களுக்கு அது கொஞ்சம் சிக்கலாகுது.
எஸ் சார், ரொம்பவே ஒரு கொஞ்சம் இல்ல, ரொம்பவே ஒரு பெரிய ஒரு வருத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சம்பவமா தான் அது இருக்கு. இன்னொன்னு, சவுத்தை பொறுத்த வரைக்கும் ADMK இப்ப இருக்கிற மெயின் விங்கா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி விங் வந்து அவங்களுடைய போக்கஸ் ஏரியாவா சவுத் அவங்க வைக்கணும் அப்படின்றதுதான் பலருடைய எதிர்பார்ப்பு சார். செல்லூர் ராஜுவா இருக்கட்டும், ராஜன் செல்லப்பாவா இருக்கட்டும், RB உதயகுமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் அதிமுகல வந்து முதல் கட்ட தலைவர்களாக அறியப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னா கிடையாது. யாரெல்லாம் முதல் கட்ட தலைவர்கள் அப்படின்னா வந்து எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு கீழே இல்ல, அவருக்கு பக்கத்துல SP Velumani, அவருக்கு பக்கத்துல KP Munusamy, அவருக்கு பக்கத்துல தங்கமணின்னு அவங்க ஒன்லைன்ல நிக்கிறாங்க. இவங்க வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களா கூட அங்கீகரிக்கப்படல அப்படின்றது. சவுத்துல இருக்கும் பொழுது அது முக்குலத்தோர் சமுதாயமாக மட்டுமல்லாமல் சவுத்துல இருந்து எந்த முந்தி மாஃபா பாண்டியராஜனா இருக்கட்டும் அல்லது மற்றவர்களா இருக்கட்டும், அவர்களுக்கு முன்பு இருந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்ப உள்ள இல்ல. அப்ப south is betrayed in ADMK அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கட்சிக்கு உள்ள செல்லூர் ராஜுவையோ அல்லது வந்து RB உதயகுமாரையோ எம்பவர் பண்ற ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடணும். கட்சியினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவராக RB Udhayakumar நியமிக்கப்பட்டாலும் அவர் வந்து நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள என்னவா இருக்கிறாங்கன்னா வந்து பக்கத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்ற ஒரு ஒரு இன்னொருத்தரா தான் பாக்குறாங்களே தவிர வந்து அவருக்குன்னு தனிப்பட்ட அதிகாரமோ உரிமையோ இருக்கிறதா மக்கள் மத்தியில பார்வை இல்லை. அந்த பார்வையை வந்து அதிமுக தலைமை உணர்ந்தால் மட்டும்தான். போன தடவை அதிமுக வந்து ரொம்ப மினிமம் மார்ஜின்ல தான் சார் சவுத்துல தோல்வியை தழுவினார்கள். ரொம்ப பெரிய மார்ஜின்ல வந்து ஒரு சில இடங்கள்ல தான் தோல்வி இருந்ததே தவிர பெரும்பான்மையான இடங்கள்ல தின் மார்ஜின்ல தான் அவங்க தோல்வியை தழுவுறாங்க. அந்த தின் மார்ஜினை வந்து அவங்க வந்து இப்ப அதை போக்கஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த தேர்தல்கள்ல குறைந்தபட்சம் ஒரு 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 விதிவிலக்கை உருவாக்கி இருக்க முடியும். ஆனா அவங்க அதை கண்டுக்கிடவே இல்லை. நம்மளுக்கு இது போதுமானதா இருக்கோ, நம்ம சமுதாயம் போதும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோன்ற ஒரு தாட்டை வந்து சவுத்துக்கு இந்த தலைவர்கள் கொடுக்குறாங்க.
அதாவது இந்த ஒருங்கிணைப்பு முயற்சிகள் எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறை காரணமாக நிறைவேறவே நிறைவேறாது அப்படின்னு டிடிவி சொல்றாருல, அது வந்து நடக்காது அப்படின்னு ரொம்ப தெளிவாக தெரிந்ததுக்கு பிறகு இந்த தேர்தலுக்கு பிறகு எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் சீச்சி இந்த பழம் புளிக்கும் மாதிரியான ஸ்டேட்மெண்டா, இல்ல எடப்பாடியை தள்ளி வச்சுட்டு ஒருங்கிணைப்புக்கு முயற்சி செய்யணுங்கிற ஒரு தியரியை முன்னெடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்றாங்களா?
எடப்பாடியை தள்ளி வச்சுட்டு இந்த கட்சியை கைப்பற்றுறது அப்படின்னா கட்சியில வந்து பவர் சென்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த பவர் சென்டர்ஸ் வந்து இதை ஏத்துக்கணும் சார். அந்த பவர் சென்டர்ஸ் இவங்களால ஏற்கனவே பாதிக்கப்பட்ட குரூப்ன்றதுதான் இவங்க பின்னாடி யாருமே வராததுக்கு முக்கியமான காரணம்.
வராது.
மன்னார்குடி கும்பல் அல்லது வெளிப்படையா மக்கள் மொழியில சொல்றதா மன்னார்குடி மாஃபியா அப்படின்னு ஒரு காயினேஜ் எப்படி வருது அப்படின்னா இவங்களுடைய கட்சிக்கு உள்ளான ஆதிக்கம். நீங்க பல என்னவா இருந்தாலும் வந்து இங்க வந்து நீங்க தண்டம் கட்டினால்தான்.
இல்ல அந்த உறவினர்களுடைய ஒருங்கிணைப்பே வந்து இல்லைங்கிற மாதிரி தானே சொல்றாங்க.
அவங்களுக்குள்ள நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து பார்க்க முடியுது சார். தினகரன், திவாகரன், சசிகலா இவங்களுக்குள்ள நிறைய வேற்று கருத்துக்கள் இருக்கிறது. யார் வந்து ஜெயலலிதாவினுடைய சக்சஸரா வந்து அடுத்து வரப்போறாங்கன்றதுல வந்து அவங்களுக்குள்ள ஒரு பவர் Politics போகுது. இப்படி வந்து பல்வேறு பவர் பாலிடிக்ஸுக்கு மத்தியில தாங்க வந்து அந்த பவர் சென்டர் ஆகிய பொதுச் செயலாளர் போஸ்டை கைப்பற்றணுன்றதுதான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதுக்கு அதிமுக கட்டமைப்பு வந்து இவங்களை திருப்பி சேர்த்துக்கிற தயாரா இல்லைன்னு நினைக்கிறேன். எடப்பாடின்னு மட்டும் இல்ல சார், SP Velumani, Sellur Raju வந்து சின்னம்மா என்று அவர் பாசத்தோடு கூப்பிட்டாலும் கூட நெருக்கமாக கட்சிக்குள் சேர்த்துக் கொள்வது அப்படின்னு வரும் பொழுது அவங்க மத்தியில வந்து ஒரு சலசலப்பை பார்க்க முடியும். RB Udhayakumar எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் அவருடைய தொகுதியில தான் வசிக்கிறேன். அவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறப்பெல்லாம் அதிர்ச்சியாக இருந்தது. நான் சின்னம்மாவின் நலனுக்காக வந்து மொட்டை போட்டுக் கொண்டேன்னு அவர் வந்து திருப்பதி போய் மொட்டை எடுத்துட்டு வந்தாரு. சின்னம்மாவுக்காக என் உயிரையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினாரு. ஆனால் அவங்க கட்சிக்குள்ள இல்ல அப்படின்னு ஒரு இறுதி முடிவுரை எழுதப்பட்டதற்கு பிறகு அவர் வந்து தன்னை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா மறுபடியும் கட்சிக்குள்ள எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கான முயற்சியில இருக்கிறாரு. இவங்க வேண்டாம் தப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்றதை பார்க்க முடியுது. So there is no scope for TTV or Dinakaran, TTV Dhinakaran or Sasikala or Divakaran ADMK தான் பார்க்க முடியுது சார்.
எடப்பாடி மேல இருக்கக்கூடிய அன்பு அல்லது பாசம் காரணமாக கூட இல்லாம இருக்கலாம். ஆனா எடப்பாடி தலைமையில அதிமுகவுக்குள்ள ஒரு புதிய பண்பாடு வந்திருக்குது, பழைய பண்பாடு இல்லாம புதிய பண்பாடு வந்திருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலே, அந்த புதிய பண்பாட்டின் காரணமாக ஒரு சுதந்திர காற்றை இவர்கள் சுவாசிக்கிறார்கள்ங்கிற காரணத்தினாலேயே எல்லாரும் எடப்பாடி கூடவே நின்றுவாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரலாமா?
அந்த சுதந்திர காற்றை வந்து செல்லூர் ராஜு வந்து ரொம்ப சுவாசிக்கிறத பார்க்க முடியுது சார். அவரால் வந்து ரொம்ப வெளிப்படையாக வந்து இளம் தலைவர் ராகுல் காந்தின்னு வந்து சொல்ல முடியுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் வாயை மூடி கொண்டிருந்த கைகள் வந்து இப்ப இல்ல. ஓகே, நம்ம பேசலாம், நம்ம பேசக்கூடாது, நம்ம ஏன் பேசக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் தாட் வந்து அவருக்கு வருது. இதுக்கு முன்னாடி அவருடைய ஆடியோவெல்லாம் கூட கேட்கும் பொழுது நான் சரவணன் நிக்கல அப்படின்னு அவர் பேசின வார்த்தைகள் எல்லாமே வந்து அவர் சுவாசிக்கின்ற அதீத சுதந்திரத்தை காட்டுகிறது. சுதந்திரம் எல்லாம் இருக்கிறது, ஆனா கட்சிக்குள்ள அதிகாரம் இல்லை அப்படின்ற குறை வந்து அவர்களுக்குள்ளே இருக்கத்தான் செய்யுது. அந்த அதிகாரத்துக்கான போட்டின்றது வந்து அந்த ராயப்பேட்டை ரூமுக்குள்ளேயே முடிஞ்சிருமே தவிர அது வெளியே வராது. ஏன்னா வெளியே வரும் பொழுது இந்த சண்டையில வந்து பலனடைபவர்களாக அல்லது பாரசைட்டா தான் இந்த சசிகலாவோ தினகரனோ வந்து சேர்றாங்களே தவிர வந்து இந்த சண்டையில வந்து இவருக்கான பவரை கொடுக்குறவங்கள அவங்க வரப்போறது இல்லைன்றத he knows வெல்லுன்னு தான் நினைக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி இந்திரகுமார்.
நன்றி சார்.